என் தங்கமே, இன்று இந்த கருப்பனை நீ விட்டு விடாதே. நான் உன்னை தேடி வர ஒரு காரணம் உண்டு. ஒருவேளை என் பேச்சையும் மீறி நீ என்னை பார்க்காமல் செல்வாயானால் நிச்சயமாக மீண்டும் உன்னை தேடி நான் ஒருபொழுதும் வரமாட்டேன். என் குழந்தையே, இதை இன்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு மனதில் வேதனைகளை கொடுத்திருக்கின்றது. உனக்கு மனதில் பல கஷ்டங்களை தந்திருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற வார்த்தைகள் உனக்கான தெளிவை கொடுக்கப் போகின்றது. என் குழந்தையை, சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் இப்பொழுது மறந்துவிடு. நான் சொல்லப்போவதை கவனமாக கேட்டாயானால் எதற்கு அப்பன் அதை மறக்கச் சொல்கிறான் என்பது உனக்கு புரிந்துவிடும். இந்த கருப்பன் உனக்கென கொடுப்பது என்றும் உன் சந்தோஷம். நான் உன்னிடத்திலிருந்து பெறுவது உன்னுடைய நம்பிக்கை. இவை இரண்டும் தான் உனக்கும் எனக்கும் இடையில் ஒரு அன்பை பரிமாறிக்கொள்ள மிகப்பெரிய கருவியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அன்பை நான் உனக்கு கொடுக்கும் பொழுது என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் அதை நீ இழந்து விடக்கூடாது. இனி எந்த சூழ்நிலையிலும் இதை விட்டு நீ விலகிச் செல்லக்கூடாது. கருப்பன் ஒரு உச்சபட்ச அன்பை உனக்கு தருகிறான் என்றால் அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டு விட வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நொடியும் வாழ்க்கையில் எத்தனை முக்கியமானது என்று அதை தொலைத்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். எல்லா வசதி வாய்ப்புகளும் ஒருவனிடத்தில் இருக்கிறது என்றால் அவனுக்கு தான் இழந்தது என்னவென்று ஒரு நாளும் புரியாது. எதுவும் இல்லாதவனுக்கும் நடுத்தரத்தில் நிற்பவனுக்கும் தான் தான் இழக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் என்னவென்று நிச்சயமாக புரிய வரும். அப்படி இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராக இருக்கின்ற பட்சத்தில் உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நான் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக கொடுப்பேன். என்றும் இந்த கருப்பன் உன்னோடு இருந்து என்னவென்று உன் கண் முன்னால் நான் காண்பித்து கொடுப்பேன். இன்றிருக்கின்ற நிலையை வைத்து நம் வாழ்க்கை இப்படித்தான் இருக்குமோ என்று எப்பொழுதும் நினைத்து விடாதே. உன் வாழ்க்கை மாறும். அப்பனின் கைகளிலிருந்து உன் வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நீ எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நடக்கும். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் என்றும் உன்னை நிம்மதியாக வாழ வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
எப்பொழுதுமே நாம் ஆசைப்பட்டது போல நம் வாழ்க்கை மாறும் என்பது உன்னுடைய நம்பிக்கையாக இருக்கும் பட்சத்தில் அந்த நம்பிக்கையை நான் உனக்கு நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். எல்லையற்ற துன்பங்களை தாண்டி எல்லையற்ற மகிழ்ச்சியை நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்வாய். என் தங்கமே, இத்தனை காலமுமே இந்த வாழ்க்கையில் நீ பெற்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை காண்பிக்கும் பொழுதெல்லாம் இனிமேல் நாம் ஒரு பொழுதும் இதை செய்துவிடக்கூடாது, இனிமேல் ஒரு பொழுதும் இந்த பிரச்சனைகளுக்குள் நாம் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்றுதான் நீ நினைக்கின்றாய். ஆனால் அந்த விஷயம் மீண்டும் நடக்கும் பொழுது உன்னை அறியாமலேயே அதை தவறைத்தான் நீ செய்கின்றாய். உனக்கிருக்கின்ற பிரச்சனையே இதுதான் என்று உன் அப்பன் சொல்கின்றேன். என் குழந்தையே, கடந்த காலத்தை மறக்கச் சொன்னதற்கு இதுதான் காரணம். நீ இனிமேல் முதலிலிருந்து எல்லா விஷயங்களையும் யோசிக்க தொடங்கு. ஏனென்றால் நீ ஏற்கனவே எல்லாவற்றையும் மறந்துதான் இப்பொழுது ஒவ்வொருவரிடமும் பழகி கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் என் பிள்ளை கணக்கில் கொண்டு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை எல்லாம் நீ சரியாகத்தான் பெற்றுக்கொண்டிருக்கிறாய் என்று உன் அப்பன் நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் என் பிள்ளை, நீ ஒரு குழப்பத்தோடு தான் இருக்கின்றாய். அதனால்தான் அப்பன் பேசுவதும் உனக்கு குழப்பமாக தெரிகின்றது. நான் சொல்ல வருவது, உன் வாழ்க்கை நீ நினைத்தது போல மாறிவிட வேண்டும் என்பதனை விட இந்த கருப்பன் சொன்னது போல மாற்றி அமைக்கப்பட வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை நினைப்பதும் தேவையில்லாத சிக்கல்களில் தலையை விடுவதும் உனக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை இந்த வாழ்க்கையில் உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கண்ணீரும் கவலையும் இங்கு ஒவ்வொருவருக்கும் நிரந்தரமானது அல்ல. ஒருவர் சிந்துகிறார் என்றால் சிறு குழந்தை என்ன செய்யும்? அதை பார்த்து தானும் கண்ணீர் வடிக்கும். ஆனால் வளர்ந்த பிறகு அந்த மனிதன் என்ன செய்கிறான்? ஒருவன் கண்ணீர் வடிக்கும் பொழுது அதை கண்டு இவன் கை கொட்டி சிரிக்கிறான். சில நேரங்களில் நமக்கே தோன்றும், சிறு பிள்ளையாகவே நாம் இருந்திருக்கலாமா? சிறு குழந்தையாகவே இருந்திருந்தால் இதையெல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை நமக்கு வந்திருக்காதே என்று. என் குழந்தையே, இப்படியெல்லாம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் வரும் பொழுது இந்த வாழ்க்கை தருகின்ற பல விஷயங்களை சர்வ நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னை நாடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இந்த நிமிடத்தில் உன் வாழ்க்கை மாறிவிட்டது. இந்த நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் கிடைத்து விட்டது.
எல்லா நேரத்திலுமே என் குழந்தை எதை நினைத்தும் நீ வருத்தப்படாதே. எல்லையற்ற துன்பங்களை கடந்து இந்த கருப்பனின் அன்பை பெறுவது எத்தனை கடினமான விஷயம் தெரியுமா? அதையே நீ பெற்றுக்கொண்டாய் என்றால் இனிமேல் எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டிய விஷயம் உனக்கு இருக்காது. எல்லா விஷயத்திலும் இந்த கருப்பன் துணை நிற்பான். இந்த கருப்பன் எங்கிருந்தாலும் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவான். அப்பனிடத்திலிருந்து நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷம் படுத்துமே தவிர ஒரு பொழுதும் உன்னை வேதனைப்படுத்தாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சில நேரங்களில் இந்த வாழ்க்கை உன்னை கடினமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிவிடும். அப்பொழுது அக்கம் பக்கத்தில் யாரும் நமக்கு உதவி செய்வார்களா என்று நீ எதிர்பார்த்து நிற்பாய். ஆனால் அந்த நேரத்தில் உனக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? என் குழந்தையே, யாருடைய உதவியும் உனக்கு கிடைக்காது. யாரும் எக்காரணம் கொண்டும் உனக்கு உதவி செய்ய முன்வரப்போவதும் கிடையாது. எல்லோரும் வேடிக்கை பார்ப்பார்கள். எல்லோரும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை ஏளனம் செய்வார்கள். உன்னை சுற்றி நடப்பது எல்லாவற்றையும் கண்டு அவர்கள் இது எப்படி இருக்கிறது என்பதை பற்றி மட்டும்தான் சிந்திப்பார்களே தவிர உன்னை அதிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று ஒரு நொடி பொழுதேனும் அவர்கள் யோசிப்பது கிடையாது. என் பிள்ளையே, கண்ணீரும் கவலையும் உனக்கு எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் நிரந்தரம் என்று நினைக்காதே. கருப்பன் இருக்கும் பொழுது அதை நான் சாத்தியமாக்க விட்டு விடுவேனா? இந்த கருப்பன் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடத்தி கொடுக்க நான் அனுமதிப்பேனா? என் பிள்ளையே, என்றும் என்றென்றும் நீ நினைத்த மாத்திரத்தில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் மனநிறைவோடு நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களுக்கு பின்னால் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கின்றது. உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களுக்கு பின்னால் நிச்சயமாக ஒரு நன்மை இருக்கின்றது. முடியாத கட்டத்தில் நாம் அதை தொடராமல் விட்டு விடுவதுதான் நல்லது என்று சில விஷயங்களுக்கு நீ சிந்திக்க வேண்டும். போராடி கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்காமல் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை புரிந்து கொண்டாயானால் என் பிள்ளையே, எப்படி அதிலிருந்து மீண்டு வருவது என்பதும் உனக்கு பதிலாக கிடைத்துவிடும். யாருடைய உதவியும் கிடைக்கப் போவதில்லை. யாரும் உனக்காக உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் தரப்போவதில்லை. எல்லோருக்குள்ளும் ஒரு சுயநலம் இருக்கின்றது. எல்லோருக்குள்ளும் தன் வாழ்க்கை என்கின்ற ஒரு விஷயம் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் எப்பொழுதும் சரியான பதிலை நீ தேடிக்கொண்டிரு. நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். நல்ல விஷயங்கள் நடக்கும். உன்னை சுற்றி நன்மைகள் பல இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மன நிறைவையும் நிச்சயமாக கொடுக்கும்.
கண்ணீரும் கவலையும் இங்கு உனக்கு எப்பொழுதும் தேவையில்லை. ஏன் தெரியுமா? அதை சிந்துவதனால் உனக்கு என்ன பலன் இருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார். இந்த கண்ணீரை நீ வெளியிடுவதனால் யாருக்கு என்ன பலன் என்று ஒரு நொடி சிந்தித்து பார். என் பிள்ளையே, நீ சிந்துகின்ற ஒவ்வொரு துளி கண்ணீரும் இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு இனிமேல் நடக்கப் போகின்ற நல்ல விஷயத்தை உன்னிடத்தில் தட்டி பறிக்கிறது. உன்னை அடுத்தது எந்த நிலையையும் நோக்கி நகர விடாமல் உன்னை அழுத்த பார்க்கின்றது. இந்த இடத்தில் நீ கவனமாக இருந்திருக்க வேண்டும். இந்த இடத்தில்தான் நீ விழித்திருக்க வேண்டும். அடுத்தவர்கள் சந்தோஷப்படும்படி நாம் செய்கின்ற இந்த காரியத்தினால் உனக்கு என்ன பலன் இருக்கிறது என்று சிந்தித்துப்பார். சுயநலமான மனிதர்கள் நிறைய இருக்கும் பொழுது இனிமேல் நீயும் கொஞ்சம் சுயநலமாக இருப்பதனால் எந்த தவறும் இல்லை என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். இந்த கருப்பன் எப்பொழுதுமே தன் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற விஷயங்களுக்கு நன்மைகளைத்தான் தேடத் துடிப்பேன். உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நான் வெளிக்கொண்டு வரதான் முயற்சி செய்வேன். உன்னை இந்த நேரத்தில் இதிலிருந்து மீட்டெடுத்து உனக்கு என்ன கொடுத்தால் நீ என்னவாக இந்த வாழ்க்கையை எதிர்கொள்வாய் என்பதைத்தான் இந்த கருப்பன் பார்ப்பேனே தவிர எதிரிகளை துவம்சம் செய்ய ஒரு நொடிப்பொழுதும் நான் யோசிக்க மாட்டேன். உனக்கு நன்மை என்றால் எதையும் செய்ய உன் அப்பன் துணிந்து நிற்பான். உனக்கு எதிரில் வந்து உனக்கு ஒருவர் கஷ்டங்களை கொடுக்கிறார் என்றால் நான் ஒருபொழுதும் அதற்கு சம்மதிக்க மாட்டேன். தேடி வந்து என்னிடத்தில் தண்டனையை பெற்றுக்கொள்வார்கள். உன் வாழ்க்கையில் நுழைந்து உனக்கு கொடுக்கின்ற துன்பங்களை எல்லாம் சரியாக கொடுக்கிறார்கள் என்றால் இந்த கருப்பனும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை சரியாக கொடுப்பான் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, காரணமில்லாமல் இந்த கருப்பன் உன்னை தேடி வரவில்லை என்று நான் சொல்கிறேன் என்றால் இப்பொழுது உன் மனதிற்குள் ஏதோ ஒன்று ஒரு நிறைவான விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறதல்லவா? ஏதோ ஒன்று உனக்கான ஒரு உறுதியினை கொடுக்கின்றதல்லவா? நம்மால் முடியும், நம் வாழ்க்கையில் நமக்கும் நல்லது நடக்கும் என்கின்ற ஒரு உணர்வை உனக்குள் கொடுக்கிறதல்லவா? அது போதும். இனி எதையும் உன்னால் சாதிக்க முடியும். இந்த கருப்பன் இருந்து உன் வாழ்க்கையின் ஒட்டு மொத்தத்தையும் உன் கைகளில் ஒப்படைப்பான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கருப்பனின் அன்பு என்றும் என்றென்றும் உனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டம் ஒரு பக்கம் வருகிறது என்றால் சந்தோஷம் மறுபக்கம் உன்னை தேடி நிச்சயமாக வரும். அதற்கு நான் என்றும் உனக்கு காரணமாக இருந்து அதை பெற்று கொடுப்பேன்.
தேடி வர வேண்டிய அவசியம் இந்த கருப்பனுக்கு எப்பொழுது வருகின்றது? உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாகும் பொழுதும், உன்னை சுற்றி வருகின்ற வேதனைகள் உன்னை போட்டு பாடாய்படுத்தும் பொழுதும் இந்த கருப்பன் தானாக உன்னை தேடி வந்து விடுவேன். நீ என்னை நினைக்காவிட்டாலும் நான் உன்னை நினைத்து உன்னை தேடி ஓடோடி வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கப் போகின்ற உச்சபட்ச மகிழ்ச்சியை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காகவும் நாம் இழந்து விட்டதையெல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் சந்தோஷம் உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பதனை மட்டும் நீ நினைக்க தொடங்கு. இந்த மாற்றங்களை ஒருவரால் தெரிந்து கொள்ள முடிகிறது அல்லது புரிந்து கொள்ள முடிகிறது என்றால் சர்வ நிச்சயமாக அவர்களால் இந்த கருப்பனின் ஆசிகளோடு இந்த வாழ்க்கையின் உச்சகட்ட சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். யாராலும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை தர முடியாது. அப்படியே தருவதாக இருந்தாலும் அவர்கள் பல முறை சிந்திக்க வேண்டி வரும். கருப்பன் எத்தனை பெரிய கஷ்டங்களை கொடுப்பான் என்று அவர்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் நிச்சயமாக வரும். எந்த சூழ்நிலைக்கும் மயங்கி விடாதே. எந்த கஷ்டத்தை கண்டும் வேதனைப்படாதே. நடக்கின்ற அத்தனையும் உனக்கு நன்மையை தந்துவிடும் என்று நீ ஏற்றுக்கொள்ள பழகு. இனியாவது உன் வாழ்க்கையின் வெற்றி உனக்கு என்றும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. கருப்பனை கண்டாலே உனக்கு வெற்றிதானே. இந்த கருப்பனின் வார்த்தைகளை கேட்டுவிட்டாலே உனக்கு மகிழ்ச்சிதானே. கருப்பன் இருக்கின்ற வாழ்க்கையில் என்றுமே துன்பங்கள் வேதனைகளும் அப்படியே இருக்காது. ஏதாவது ஒரு கட்டத்தில் அது நிச்சயமாக நிறைவான ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அதனை பெற்றுக்கொண்டு என்றும் இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ பழகு. கருப்பன் கரம் பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். கருப்பன் என்றென்றும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றான். இதைவிட உனக்கு வேறென்ன தேவைப்படுகின்றது? இதைவிடவா ஒரு சந்தோஷம் உன் வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படுகின்றது? நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.